நினைத்ததை முடிப்பவன் படத்துக்காக எத்தனை கவிஞர்கள் மாற்றப்பட்டு ஒரு பாடல் உருவான நிகழ்வை சொல்கிறேன். அதாவது கதை, திரைக்கதை, வசனம், எடிட்டிங், சண்டை காட்சிகள் என்று அனைத்து துறையிலும் அக்கறை காட்டுவார் எம்ஜிஆர் அவர்கள். அதிலும் பாடல் காட்சியில் பாடல் எழுதுபவரை, பாடுபவரை, இசை அமைப்பாளரை தன் கட்டுக்குள் வைத்திருந்தவர். அதனால தான் அவரின் படங்களும் பட பாடல்களும் இன்றைக்கும் அவரது புகழ் போலவே அழியாத காவியங்களாக நிலைத்து நிற்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் தேவர் பிலிம் சாண்டோ சின்னப்ப தேவர் தயாரிப்பில் நம் புகழ்மன செம்மலும் புரட்சி தலைவி ஜெயலலிதாவும் நடித்த படம் தேர் திருவிழா. அடுத்து அதே தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் நீலமலை திருடன் படத்தில் நாம் புகழ்மன செம்மல் நடிப்பதாக இருந்தது. சில காரணங்களால் அந்த படத்தில் செம்மல் நடிக்க இயலவில்லை. எனவே ரஞ்சனை வைத்து நீலமலை திருடன் படத்தை ஆரம்பித்து விட்டார் தேவர். தேவர் பிலிம்ஸுக்கு தொடர்ந்து பாடல்கள் எழுதிய மருதகாசி நீலமலை திருடன் படத்துக்கு பாடல் எழுதுகிறார். ஏற்கனவே நம் புகழ்மன செம்மலுக்காக சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, தலை நிமிர்ந்து உன்னை உணர்ந்து செல்லடா என்ற பாடலை மருதகாசி தான் எழுதியிருந்தார். தேவருக்கும் செம்மலுக்கும் பிணக்கு ஏற்பட்டதால் செம்மலை குத்தி காட்டும் வகையில் குள்ளநரி கூட்டம் வந்து குறுக்கிடும், நல்லவருக்கு தொல்லை தந்து விரட்டிடும், நீ எல்லளவும் பயம் கொண்டு கலங்காதேடா, அவற்றை யமன் உலகு அனுப்பி வைக்க தயங்காதேடா என்று தேவரின் வற்புறுத்தலுக்காக எழுத வேண்டிய கட்டாயத்துக்கு ஆட்பட்டார் மருதகாசி. அந்த பாடல் வரிகள் நம் புகழ்மனச்செம்மலை புண்படுத்தி விட்டதாக உணர்ந்திருக்கிறார் மருதகாசி. அந்த குற்ற உணர்விலேயே நம் புகழ்மனச்செம்மலின் முகத்தில் விழிப்பதை தவிர்த்தார் மருதகாசி. எனவே அதற்கு பிறகு நம் புகழ்மனச்செம்மலும் மருதகாசியும் இணைந்து பணியாற்றவில்லை. பொதுவாக நம் செம்மலை விட்டு எவர் பிரிந்து சென்றாலும் வீழ்ச்சியையும் தோல்வியையும் தானாகவே சந்தித்து சோதனைக்கு ஆளாவார்கள். அப்படித்தான் மருதகாசி அவர்களுக்கும் பட வாய்ப்பு குறைந்து கடன் சுமை ஏறி வீட்டையே அடமானம் வைக்கும் அளவுக்கு வந்து தன்னுடைய ஒன்பது பிள்ளைகளையும் வளர்க்க பெரும் பாடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நம் புகழ்மனச்செம்மல் தயாரிப்பாளர் மணியனின் இதயவீணை படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து நீக்கப்பட்டு அதிமுக என்ற தனி கட்சி தொடங்குகிறார் எம்ஜிஆர் அவர்கள். கட்சி தொடங்கிய பிறகு உலகம் சுற்றும் வாலிபன், பட்டிக்காட்டு பொன்னையா, நேற்று இன்று நாளை, உரிமை குரல், சிரித்து வாழ வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரை பதினேழு படங்களில் நடிக்கிறார் எம்ஜிஆர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளியான கடைசி படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் ப நீலகண்டன் இயக்கத்தில் நினைத்ததை முடிப்பவன் என்ற படத்தில் நம் புகழ் மனச்செம்மல் நடிக்கிறார். அதில் இடம்பெறும் ஒரு பாடலை கவியரசர் கண்ணதாசன் முதல் வாலி வரை பல பாடலாசிரியர்கள் எழுதினார்கள். எவர் எழுதியும் நம் புகழ் மனச்செம்மல் திருப்தி அடையவில்லை. கடைசியாக கவியரசர் கண்ணதாசன் இந்த பாட்டை யாரு எழுதினா சரியா வரும்னு உங்க மனசுக்கு தெரியும், பேசாம காசி அண்ணனையே கூப்பிட்டு எழுத சொல்லிடுங்க, சரியா வரும் என்று சொல்கிறார்.
கவியரசரின் யோசனையை கேட்டு மருதகாசி தாம் மனம் நோக செய்தவர் என்கிற நினைப்பே இல்லாமல் தன்னுடைய உதவியாளர் மூலம் மறுநாள் காலை மருதகாசி அவர்களை அழைத்து வரச் சொல்கிறார். அழைப்பை ஏற்ற மருதகாசி அவர்கள் இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு இடைவெளிக்கு பிறகு புகழ்மணச்செம்மலின் ராமாவரத்தோட்ட இல்லத்துக்கு மனம் கனத்து வருகிறார். செம்மல் கவி பெருமானை கைகூப்பி வணங்கி ஆற தழுவி, எப்படி இருக்கீங்கண்ணே தம்பி, நான் தான் ஏதோ பேசாம இருந்துட்டேன், நீங்க இந்த தம்பியை மறந்துடுறதா? சரி விடுங்க, போனது போகட்டும். பிள்ளைகள் எல்லாம் எப்படி இருக்காங்க? பிள்ளைங்க எதிர்காலத்துக்கு ஏதாவது சேமிச்சு வச்சிருக்கீங்களா என்று உடன் பிறந்த சகோதரனை போல நலம் விசாரித்தார் எம்ஜிஆர் அவர்கள். உங்களை மாதிரி நல்ல இதயங்களை தவிர வேற எதையும் சேமிக்கலை என்று இதயம் திறக்கிறார் மருதகாசி. கேட்டுக்கொண்ட செம்மல் டிஃபன் சாப்பிட டைனிங் ஹாலுக்கு அழைத்து செல்கிறார். அண்ணன் விரும்பி சாப்பிடும் பலகாரத்தை தயார் பண்ண சொன்னேனே, அதை முதல்ல வை என்கிறார் செம்மல். ம் சரி என்று தலை அசைத்தவாறே பரிமாறிய ஜானகி அம்மையார் மருதகாசி அவர்களின் இலையில் மட்டும் அவர் விரும்பி சாப்பிடும் ஒரு பலகாரத்தை வைக்கிறார். ஆடி போய்விட்டார் மருதகாசி. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் நான் எதை விரும்பி சாப்பிடுவேன் என்பதை நினைவில் வைத்திருந்து அதை உண்ண வைத்து அழகு பார்க்கும் நீ வாரி கொடுப்பதில் மட்டுமல்ல, விருந்தோம்பலில் உன்னை விஞ்ச எவர் உள்ளார் என்று மனதுக்குள் பேசிக்கொண்டே செம்மல் முகம் பார்த்து கண்ணீர் வடிக்கிறார் கவிஞர் மருதகாசி. உணவு முடிந்து ஹாலில் அமர்ந்த செம்மல் நினைத்ததை முடிப்பவன் பாடலுக்கான சூழலை விளக்கி அந்த பாடலை எழுதி வரச் சொல்கிறார். சரியென்று சொல்லி சென்ற மருதகாசி மறுநாள் தான் எழுதிய பாடலோடு வந்தார். நம் புகழ்மண செம்மல் எதிர்பார்த்தபடி கண்ணை நம்பாதே பாடல் இருந்தது. ஆனால் சரணத்தில் ஒரு திருத்தம் செய்தார் செம்மல். அதாவது, பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு தன் வழியே போகிறவர் போகட்டுமே, என் மனத்தை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே, நன்றி மறவாத நல்ல மனம் போதும், அதுவே என் மூலதனமாகும் என்று எழுதப்பட்ட பாடல் எல்லாமே பிடித்து விட்டது. பிறகு நம் செம்மல், அண்ணே வந்த வழி மறந்துவிட்டு தன் வழியே போகிறவர் போகட்டுமேன்னு எழுதியிருக்கீங்க, அதுல தன் வழியே என்பது தப்பில்லையே, நல்ல வழினா அவங்கள நாம ஏன் குத்தம் சொல்லணும்? ஆனா யாரையோ நம்பி போறீங்க, அது தப்பான வழின்னு தானே நாம சொல்கிறோம். அதனால ஏதோ ஒரு மாயையில போறவங்களை சுட்டி காட்டுற மாதிரி தன் வழியே என்பதற்கு பதிலாக கண்மூடி போகிறவர் போகட்டுமே என்ற வார்த்தையை எடுத்து கொடுத்து மாற்றி எழுத சொல்கிறார். அறம் நெறி காத்த மன்னன் கவிஞருக்கும் அது சரியெனப்பட்டதால் வரிகள் மாற்றப்படுகிறது. இந்த பாடல் எழுதி முடித்து மருதகாசி அவர்களுக்கு சம்பளம் என்ற பெயரில் ஒரு லட்சம் ரூபாய் பெற்றதுடன் தான் வீடு போய் சேர்வதற்குள் தன்னுடைய வீட்டின் அடமான பத்திரத்தையும் மீட்டு சேர்த்திருக்கிறார் எம்ஜிஆர் அவர்கள். மன்னராட்சிக்கு பிறகு மனசாட்சியில் எழுதும் புலவனுக்கு இப்படி வாரி கொடுத்த வள்ளலை யாரேனும் பார்த்ததுண்டா? பொதுவாக புகழ்மணச்செம்மல் நடித்த படங்களில் ஏதாவது ஒரு காட்சியில் அல்லது ஏதாவது ஒரு பாடலில் மட்டும்தான் கவிஞர்களும் வசனகர்த்தாக்களும் இவர் ஆள பிறந்தவர், அநீதிக்காரர்களை அடக்க பிறந்தவர், ஏழைகளை ரட்சிக்க பிறந்தவர் என்கிற அசரீரி வார்த்தைகள் இருக்கும். ஆனால் புகழ்மணச்செம்மல் தயாரித்து இயக்கி நடித்த நாடோடி மன்னன் காவியம் முழுவதும் இவர் ஆள பிறந்தவர், அநீதிக்காரர்களை அடக்க பிறந்தவர் என்று ஆரம்பம் முதல் கடைசி வரை அசரீரியாய் ஒலித்துக் கொண்டிருக்கும்.